தமிழ் சினிமாவின் பொற்காலப் படைப்புகளையும் அதன் ஆழமான தாக்கங்களையும் அலசும் இந்த தொடரில் இன்று நாம் Mani Ratnam எனும் மாபெரும் கலைஞனின் இரண்டு காவியப் படைப்புகளைப் பற்றி விரிவாக பேசப் போகிறோம். அவை எண்பத்தேழில் வெளியான நாயகன் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் வெளியான தளபதி. இந்த இரண்டு படங்களும் தமிழ் சினிமாவின் கேங்ஸ்டர் படங்களுக்கான இலக்கணத்தை மாற்றியமைத்தவை. Mani Ratnam இயக்கிய இந்த படங்கள் தீபாவளி வெளியீடுகளாக வந்து விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் வெற்றியை பெற்றன. கேங்ஸ்டர் படங்களுக்கான பொதுவான வரையறைகளை தாண்டி தனித்துவமான கருப்பொருட்களையும் ஆழமான மனித உணர்வுகளையும் இந்த படங்கள் ஆராய்ந்தன. நாயகன் ஒரு சாதாரண மனிதன் எப்படி ஒரு நாயகனாக மாறுகிறான் என்பதை பற்றிய கதை. மும்பையின் தாராவி குடிசை பகுதிகளை பின்னணியாக கொண்டு ஒரு தனி மனிதனின் எழுச்சியையும் அவனது போராட்டங்களையும் இது சித்தரிக்கிறது. சட்டத்தை மீறி மக்களுக்கு நல்லது செய்யும் ஒருவன் உண்மையில ஹீரோவா அல்லது வில்லனா என்ற தார்மீக கேள்வியை இந்த படம் எழுப்புகிறது. வேலு நாயக்கர் என்ற கதாபாத்திரத்தின் வழியாக சமூக அநீதிக்கு எதிராக போராடும் ஒருவனின் அகப்போராட்டங்களை Mani Ratnam நுட்பமாக பதிவு செய்தார். இது வெறும் கேங்ஸ்டர் கதை அல்ல, ஒரு மனிதனின் வாழ்நாள் பயணத்தையும் அவனது தியாகங்களையும் பேசும் காவியம். Kamal Haasan வேலு நாயக்கர் கதாபாத்திரத்தில் வாழ்ந்து காட்டினார். அவரது கோபம், அன்பு, இழப்பு மற்றும் அகப்போராட்டங்கள் என பல பரிமாணங்களை வெளிப்படுத்தி ஒரு மறக்க முடியாத நடிப்பை வழங்கினார். இந்த கதாபாத்திரம் தமிழ் சினிமாவின் மிகச்சிறந்த கதாபாத்திரங்களில் ஒன்றாக இன்றும் போற்றப்படுகிறது. சரண்யா பொன்வண்ணன் நீலா என்ற கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி தனது இயல்பான நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்தார். வேலுநாயக்கரின் வாழ்க்கையில் நீலாவின் பங்கு கதையின் உணர்வுபூர்வமான ஆழத்தை அதிகரித்தது. பி சி ஸ்ரீராமின் ஒளிப்பதிவு நாயகன் படத்திற்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை கொடுத்தது. நிழல்களையும் வெளிச்சத்தையும் பயன்படுத்தி தாராவியின் யதார்த்தமான அதே சமயம் கலைநயமிக்க காட்சிகளை அவர் உருவாக்கினார். பிரேம்களுக்குள் பிரேம்கள் அமைக்கும் அவரது பாணி கதைக்கு மேலும் ஆழம் சேர்த்தது. லெனின் மற்றும் விடி விஜயனின் படத்தொகுப்பு கதையின் வேகத்தையும் கால மாற்றங்களையும் மிகச் சிறப்பாக கையாண்டது. துல்லியமான வெட்டுக்களும் விரைவான காட்சிகளும் படத்தின் விறுவிறுப்பை பராமரித்தன. தோட்டா தரணியின் கலை இயக்கம் தாராவி குடிசை பகுதிகளை தத்ரூபமாக படமாக்க உதவியது. Ilaiyaraaja வின் இசை நாயகன் படத்தின் உயிர்நாடியாக அமைந்தது. பின்னணி இசை ஒரு தனி கதாபாத்திரமாகவே செயல்பட்டு வேலுநாயக்கரின் உணர்வுகளையும் கதையின் தீவிரத்தையும் வெளிப்படுத்தியது. தென்பாண்டி சீமையிலே பாடல் படத்தின் உணர்வு பூர்வமான உச்சமாக இன்றும் கொண்டாடப்படுகிறது. முக்தா சீனிவாசன் தயாரித்த இந்த படம் சுமார் ஒரு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவானது. அந்த காலகட்டத்தில் இது ஒரு கணிசமான பட்ஜெட்டாக கருதப்பட்டது.
மும்பையின் உண்மையான தாராவி பகுதிகளிலும் செட் அமைப்புகளிலும் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. நாயகன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழு அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று தீபாவளி வெளியீடாக வந்தது. இந்த படம் நூற்று எழுபத்தி ஐந்து நாட்களுக்கும் மேலாக ஓடி வசூல் ரீதியாக பெரும் சாதனை படைத்தது. மூன்று தேசிய விருதுகளை வென்றது. சிறந்த நடிகர் Kamal Haasan, சிறந்த ஒளிப்பதிவு பி சி ஸ்ரீராம் மற்றும் சிறந்த கலை இயக்கம் தோட்டா தரணி. இந்தியாவின் அதிகாரப்பூர்வ ஆஸ்கர் நுழைவுப் படமாக இது தேர்ந்தெடுக்கப்பட்டது. டைம் பத்திரிகையின் எல்லா காலத்திலும் சிறந்த நூறு படங்கள் பட்டியலில் இடம் பிடித்தது. நாயகன் தமிழ் சினிமாவின் ஒரு மைல்கல் படமாக இன்றும் நிலைத்து நிற்கிறது. தளபதி மகாபாரதத்தின் கர்ணன் துரியோதனன் நட்பை நவீன காலத்திற்கு ஏற்றவாறு மறுவிளக்கம் செய்த ஒரு காவியம். நட்பு, விசுவாசம், கடமை மற்றும் குடும்ப உறவுகளுக்கு இடையிலான போராட்டங்களை இந்த படம் ஆராய்கிறது. தாய்மகன் பிரிவும் மீண்டும் இணையும் உணர்வுபூர்வமான இழையும் கதையின் மையமாக அமைந்தது. சூர்யா மற்றும் தேவா இடையேயான நட்பு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத தூய அன்பின் அடையாளமாக பார்க்கப்பட்டது. இது வெறும் கேங்ஸ்டர் கதை அல்ல, உறவுகளின் சிக்கலையும் தார்மீக தேர்வுகளையும் பேசும் ஒரு உணர்வுபூர்வமான நாடகம். Rajinikanth சூர்யா கதாபாத்திரத்தில் தனது தனித்துவமான பாணியில் நடித்தார். அவரது ஸ்டைலும் உணர்வுபூர்வமான நடிப்பும் கதாபாத்திரத்திற்கு பெரும் பலம் சேர்த்தன. மம்மூட்டி தேவா கதாபாத்திரத்தில் கம்பீரமான நடிப்பை வெளிப்படுத்தினார். ரஜினி மற்றும் மம்மூட்டியின் கெமிஸ்ட்ரி படத்தின் மிகப்பெரிய பலமாக அமைந்தது. அரவிந்த் சாமி அர்ஜுன் கதாபாத்திரத்தில் அறிமுகமாகி தனது முதல் படத்திலேயே ரசிகர்களை கவர்ந்தார். ஸ்ரீவித்யா கல்யாணி கதாபாத்திரத்தில் தாய்மையின் தவிப்பையும் வலியையும் உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்தினார். சந்தோஷ் சிவனின் ஒளிப்பதிவு தளபதி படத்திற்கு ஒரு மாயாஜாலத்தன்மையை கொடுத்தது. கதையின் புராணத்தன்மைக்கு ஏற்றவாறு வெதுவெதுப்பான வண்ணங்களையும் விடியல் மற்றும் அந்தி நேர ஒளியையும் அவர் பயன்படுத்தினார். ஒவ்வொரு காட்சியும் ஒரு ஓவியம் போல காட்சியளித்தது. சுரேஷ் அர்ஷின் படத்தொகுப்பு படத்தின் பிரம்மாண்டமான காட்சிகளையும் உணர்வுபூர்வமான தருணங்களையும் மிகச் சிறப்பாக கோர்த்தது. Ilaiyaraaja வின் இசை Mani Ratnam த்துடன் அவரது கடைசி கூட்டணியாக அமைந்தது. தளபதி படத்தின் பாடல்கள் இன்றும் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளன. ராக்கம்மா கையத்தட்டு, சுந்தரி கண்ணால் ஒரு சேதி போன்ற பாடல்கள் படத்தின் வெற்றிக்கு முக்கிய பங்காற்றின.
Ilaiyaraaja வின் பின்னணி இசை கதாபாத்திரங்களின் உணர்வுகளையும் கதையின் தீவிரத்தையும் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தியது. சுமார் மூன்று கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவான தளபதி அந்த காலகட்டத்தில் தென்னிந்தியாவின் மிக அதிக பட்ஜெட் படங்களில் ஒன்றாக கருதப்பட்டது. இந்த படத்தின் பெரும்பாலான காட்சிகள் மைசூர், கர்நாடகா பகுதிகளில் படமாக்கப்பட்டன. தளபதி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று நவம்பர் ஐந்து அன்று தீபாவளி வெளியீடாக வந்து மிகப்பெரிய வணிக வெற்றியை பெற்றது. பிலிம்பேர் தெற்கு விருதுகளில் சிறந்த இயக்குனர் Mani Ratnam மற்றும் சிறந்த இசையமைப்பாளர் Ilaiyaraaja விருதுகளை வென்றது. சினிமா எக்ஸ்பிரஸ் விருதுகளில் சிறந்த நடிகர் Rajinikanth மற்றும் சிறந்த குணச்சித்திர நடிகை ஸ்ரீவித்யா விருதுகளை பெற்றது. அரவிந்த் சாமியின் திரை வாழ்க்கையை இந்த படம் தொடங்கி வைத்தது. Rajinikanth மற்றும் Mani Ratnam இணைந்து பணியாற்றிய ஒரே படம் இதுதான். இந்த படம் தமிழ் சினிமாவின் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது. நாயகன் ஒரு தனி மனிதனின் வாழ்நாள் பயணத்தையும் அவனது தார்மீக குழப்பங்களையும் பொதுமக்களின் பார்வையில் அவன் எப்படி பார்க்கப்படுகிறான் என்பதையும் ஆராய்ந்தது. இது ஒரு யதார்த்தமான கிரிட்டி கேங்ஸ்டர் கதை. தளபதி நட்புக்கும் குடும்பத்திற்கும் இடையிலான போராட்டங்களையும் விசுவாசத்தையும் புராணக் கதையின் நவீன தழுவலையும் மையமாகக் கொண்டது. இது ஒரு காவியத்தன்மை கொண்ட உணர்வு பூர்வமான நாடகம். நாயகன் படத்தின் ஒளிப்பதிவு யதார்த்தமான, நிழல்கள் நிறைந்த துல்லியமான படத்தொகுப்புடன் அமைந்தது. இது கதையின் தீவிரத்தையும் கதாபாத்திரத்தின் அகப்போராட்டங்களையும் வெளிப்படுத்தியது. தளபதி படத்தின் ஒளிப்பதிவு வெதுவெதுப்பான வண்ணங்கள், புராணத்தன்மை கொண்ட காட்சிகள் மற்றும் பிரம்மாண்டமான படத்தொகுப்புடன் அமைந்தது. இது கதையின் காவியத்தன்மையையும் உறவுகளின் ஆழத்தையும் வெளிப்படுத்தியது. இரண்டு படங்களிலும் Ilaiyaraaja வின் இசை கதை சொல்லலில் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாகச் செயல்பட்டது. நாயகன் படத்தின் இசை கதாபாத்திரத்தின் தனிமையையும் வலியையும் வெளிப்படுத்தியது. தளபதி படத்தின் இசை நட்பு, அன்பு மற்றும் தியாகம் போன்ற உணர்வுகளை பிரதிபலித்தது. நாயகன் மற்றும் தளபதி ஆகிய இரண்டு படங்களும் வணிக ரீதியான வெற்றியையும் கலை ரீதியான சிறப்பையும் வெற்றிகரமாக இணைத்தன. அவை தமிழ் சினிமாவில் கேங்ஸ்டர் படங்களுக்கான புதிய வரையறைகளை உருவாக்கின. இந்த இரண்டு படங்களும் தமிழ் சினிமாவின் மைல்கற்களாக இன்றும் நிலைத்து நிற்கின்றன. கேங்ஸ்டர் பட வகைக்குள் தனித்துவமான கண்ணோட்டங்களையும் ஆழமான மனித உணர்வுகளையும் இந்த படங்கள் வழங்கின. Mani Ratnam தனது தனித்துவமான பாணியில் இந்த இரண்டு படங்களையும் காலத்தால் அழியாத காவியங்களாக மாற்றினார். இந்த இரண்டு படங்களும் சினிமா மாணவர்களுக்கும் ரசிகர்களுக்கும் கதை சொல்லல், தொழில்நுட்பம் மற்றும் கதாபாத்திர உருவாக்கம் ஆகியவற்றில் ஒரு சிறந்த பாடமாக அமைகின்றன. இந்த விவாதம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். நன்றி. Lens View. Beyond the Spotlights.